உச்ச நீதிமன்றத்துடைய கிளை சென்னையில் அமைக்கப்படும். யார் உன்னையும் உன் புள்ளையும் கேட்டுட்டு அமைப்பாங்களோ? எப்படி ஒரு மக்களை முட்டாளாக்குறீங்க? தாயகம் திரும்பிய இலங்கை தமிழர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும். நீ எப்படி கொடுப்ப? மாநில அரசு அவங்க விருப்பப்பட்டாங்கன்னா அவங்களுடைய ஒப்புதலின் பேர்ல வேணா விட்டுக்கலாம், அது உங்க விருப்பம்னாங்க. ஆனால் ஜெயில இருந்து வெளியில அழைச்சிட்டு வந்தீங்களே தவிர அவங்க அழைச்சிட்டு போய் இன்னும் முகாமில் வச்சு உங்க கண்காணிப்புல தான், கியூ பிரிவு போலீஸ் கண்காணிப்புல தான் அவங்கள வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒன்றிய அரசின் பணிகளில் மாநில மொழிகளில் தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு நடத்தப்படும். ஏன் இது வரைக்கும் புடிங்கிட்டு இருந்தீங்க? உண்மையிலேயே என்ன கிழிச்சுக்கிட்டு இருந்தீங்க? உன் எம்பி எல்லாம் என்ன டெல்லியில போய் என்ன குடிச்சிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு இருந்தாங்களோ? எங்க ஐயன் கருணாநிதியுடைய செல்லப்புள்ள கனிமொழி என்ன சொல்லிச்சு? எனக்கு ஹிந்தி தெரியாது, ஒன்லி தமிழ், ஒன்லி தமிழ், ஹிந்தி தெரியாது. அப்ப குரல் கொடுக்க வேண்டியது தானே? ஒரு 6-7% தான் இவங்க வரி, மத்திய அரசு வரி. கிட்டத்தட்ட 25-30% மாநில அரசு வரி. முடிஞ்சா உன் வரியை நீ இப்ப குறை. உனக்கு தைரியம் இருந்தா உன் மாநில அரசு ஒவ்வொரு லிட்டருக்கும் 25-30 ரூபா வரி வாங்குறீங்க பாத்தீங்களா? இப்ப உதாரணத்துக்கு 100 ரூபா பெட்ரோல்னு வச்சுங்க, நீங்களே 30 ரூபா வரி வாங்குறீங்க. யாரு? மாநில அரசு. யார் பாக்கெட்ல இருந்து எடுக்கிறாங்க? ஏன் அண்ணன் தம்பி பாக்கெட்ல இருந்து எடுக்கிறீங்க. இப்ப உன் வரியை குறைக்க துப்பு இருக்கா? இந்தியா முழுவதும் உள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 வழங்கப்படும். ஆக மொத்தம் தம்பி மு க ஸ்டாலின் என்ன முடிவு பண்ணிட்டாருன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற டாஸ்மாக்கை இந்தியா ஃபுல்லா பிரான்ச் பிரான்ச் பிரான்ச்சா பிரான்ச்சா ஓபன் பண்ணிடலாம், நம்ம வட்டம் மாவட்டம் எல்லாருக்குமே ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஒரு நாள் நிப்பாட்டவே முடியாத ஒன்னால தேசிய நெடுஞ்சாலைகள்ல இருக்கிற சுங்கச்சாவடிகளை முற்றிலுமாக அகற்றப்படும் அப்படிங்கிறத சொல்றதே டுபாகூர் கதை. ஆளுநருக்கு அதிக அதிகாரம் அளிக்கும் சட்டப்பிரிவு 361 நீக்கப்படும். ஒரு மத்திய அரசால் ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அவங்களுடைய ஆலோசனையோடைய செயல்படுத்தப்பட்டு இருக்கிற ஒரு சட்டத்தை 361 சட்டத்தை, அந்த சட்ட பிரிவை எப்படி நீக்குவார்? 2024 இந்த பொது தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய தேர்தல் அறிக்கை, உச்ச நீதிமன்றத்துடைய கிளை சென்னையில் அமைக்கப்படும். யார் சொல்றா? இது ஒன்று தேசிய கட்சியான காங்கிரஸ் சொல்லணும், இல்லைன்னா பிஜேபி சொல்லணும். இப்போ இவங்க தான் எதிர்முனை எதிர்முனை போட்டி. ஆனால் யார் சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா மு க ஸ்டாலின் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, உச்ச நீதிமன்றத்துடைய கிளை சென்னையில் அமைக்கப்படும். எப்படி இவர் எப்படி அமைப்பார் சொல்லுங்க? நீ பிரதமர் வேட்பாளரா? நீ பிரதமர் வேட்பாளராக இருந்தால் தானே இந்த லாலாக்கு டோல் டப்பிமா கதையெல்லாம் சொல்லலாம். ஓம் பிரதமர் வேட்பாளர் யார்? ராகுல் காந்தியா? யார் அது? காங்கிரஸ் பேரியக்கத்தோட யாரோ ஒருத்தர், XYZ. Okay, நீங்கள் கிடையாது. அப்போ நீங்கள் எப்படி இந்த பொய்யான வாக்குறுதியை கொடுக்கலாம்? உச்ச நீதிமன்றத்துடைய கிளை சென்னையில் அமைக்கப்படும். யார் உன்னையும் உன் புள்ளையும் கேட்டுட்டு அமைப்பாங்களோ? எப்படி ஒரு மக்களை முட்டாளாக்குறீங்க? ஒன்றிய அரசு அலுவலகங்களில் தமிழ் பயன்படுத்தப்படும். நல்லா கேட்டுங்க, மத்திய அரசுல எல்லாத்துலேயுமே தமிழ் பயன்படுத்தப்படுமா? நீ தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரா இல்லை ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே பிரதமரா? நீ பிரதமர் வேட்பாளர், பிரதமர் மாதிரி இல்லை டைலாக்லாம் விட்டுருக்கீரு. உனக்கு யார் இதை ABCDன்னு எழுதி கொடுத்தா? உன் தமிழ்நாட்டில் இருக்கிற தாசில்தார் ஆஃபீஸ்லையோ லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லேயோ விவோ ஆஃபீஸ்லையோ தமிழில் எழுதப்படும்னு சொல்லிக்கோ, அது தப்பு கிடையாது. அது ஓ குட்ஸை ஓ மாளிகை, நீ கதை விடுற இடம், நீங்கள் என்ன வேணால் அதில் செஞ்சுக்கலாம். ஆனால் மத்திய அரசுங்கிறது உன் டிபார்ட்மெண்ட்டே கிடையாது. ஓகேவா? ஓ கூட்டணி தலைமை எதுவோ அந்த எவன் அவன் பிரதமர் வேட்பாளரோ அவங்க விட வேண்டிய அறிக்கையை நீங்கள் எப்படி சார் விடுறீங்க? முட்டாள்தனமா இல்லை? திருக்குறள் தேசிய நூலாக அறிவிக்கப்படும். எங்கேருந்து எங்கே கொண்டு வராங்க? நாட்டில் 1008 பிரச்சனை இருக்குது. திருக்குறளை தான் எல்லா இடத்துலையுமே வாசிக்கிறோமே, இது தேசிய நூல் ஏன் உலக நூலியா? அது உலக நூலை ஏன் அப்படி இருக்கிறீங்க? மத்திய அரசிய ஒன்றிய அரசு அப்படின்னு ஆக்கின மாதிரி திருக்குறளை தேசிய நூலை ஆக்குறீங்களா? அது தேசிய நூல்னு யார் சொன்னது? உலக நூல். விளக்கெண்ணைகளா? அது கூட தெரியாம ஒரு தேர்தல் அறிக்கை. அடுத்ததுக்கு வருவோம். தாயகம் திரும்பிய இலங்கை தமிழர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும். நீ எப்படி கொடுப்ப? இது கேள்வியே முரண்பாடா இருக்கே. தமிழ்நாட்டில் இருக்கிற 113 முகாமில் இருக்கிற பல லட்சக்கணக்கான இலங்கை அகதிகள், இலங்கை தமிழர்கள் எல்லாருமே இந்தியாவில் வாழ சரியான இடம் கிடையாது, அரசியல்வாதி கிடையாது முடிவு பண்ணிட்டாங்க. ஒன்றிய அரசின் பணிகளில் மாநில மொழிகளில் தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு நடத்தப்படும். ஏன் இது வரைக்கும் புடிங்கிட்டு இருந்தீங்க? உண்மையிலேயே என்ன கிழிச்சுக்கிட்டு இருந்தீங்க? உன் எம்பி எல்லாம் என்ன டெல்லியில போய் என்ன குடிச்சிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு இருந்தாங்களோ? ஒருத்தன் கூட குரல் கொடுக்கலையா? எங்க ஐயன் கருணாநிதியுடைய செல்லப்புள்ள கனிமொழி என்ன சொல்லிச்சு? எனக்கு ஹிந்தி தெரியாது, ஒன்லி தமிழ், ஒன்லி தமிழ், ஹிந்தி தெரியாது. டப்பாவாயை கிழிச்சிக்கின்னு வாவ் வாவ் வாவ்னு வாந்தி ஏத்துதே. அப்ப குரல் கொடுக்க வேண்டியது தானே? ரயில்வே துறைக்கு தனி நிதி நிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படும். சார், ரயில்வே துறைக்கு வருஷம் வருஷம் நீங்கள் ஏதாவது ஒரு தனி நிதி நிலை தாக்கல் செய்கிறீங்க, அவங்க எடுத்துக்கிறாங்க, ரிஜெக்ட் பண்ணுறாங்க, அதெல்லாம் வேற விஷயம். இதை எதுக்கு தேர்தல் அறிக்கையாக கொடுக்குற? எல்பிஜி சிலிண்டர் விலையை 500 ரூபாய்க்கும், பெட்ரோல் விலையை 75 ரூபாய்க்கும், டீசல் விலையை 65 ரூபாய்க்கும் குறைக்கப்படும். மு.க. ஸ்டாலின், நீ எப்படி குறைப்ப அதை சொல்லு.
இது மாநில அரசு டிபார்ட்மெண்ட்டே கிடையாது, மத்திய அரசுடைய டிபார்ட்மெண்ட். உங்க பார்வைக்கு சொல்ல போனா ஒன்றிய அரசுடைய டிபார்ட்மெண்ட். ஓகேவா? அவங்களே உங்க பிரச்சனைக்கு நான் வரலடா சாமி, நீங்களே ஒரு முடிவு பண்ணிட்டு வாங்க, எங்களுக்கான வரியை கொடுங்க அப்படிங்கிறான். அப்படின்னு கணக்கு போட்டு பார்த்தா கூட ஒரு 6-7% தான் இவங்க வரி, மத்திய அரசு வரி. கிட்டத்தட்ட 25-30% மாநில அரசு வரி. முடிஞ்சா உன் வரியை நீ இப்ப குறை, உனக்கு தைரியம் இருந்தா உன் மாநில அரசு ஒவ்வொரு லிட்டருக்கும் 25-30 ரூபா வரி வாங்குறீங்க பாத்தீங்களா? இப்ப உதாரணத்துக்கு 100 ரூபா பெட்ரோல்னு வச்சுங்க, நீங்களே 30 ரூபா வரி வாங்குறீங்க. யாரு? மாநில அரசு. யார் பாக்கெட்ல இருந்து எடுக்கிறாங்க? ஏன் அண்ணன் தம்பி பாக்கெட்ல இருந்து எடுக்கிறீங்க. ஓகேவா? நீங்க 75 ரூபாய்க்கு இப்போ டீசல் பெட்ரோலு மாநில அரசு திருவாரூர்ல குழி தோண்டி, அதுக்கப்புறமா யாரு கோபாலபுரத்தில் குழி தோண்டி பெட்ரோல் எடுத்து அதுல இருந்து உலகம் ஃபுல்லாக கொடுங்க. அப்போ நீங்கள் கொடுங்க 5 ரூபாய்க்கும் 5 ரூபாய்க்கும். இப்போ உன் வரியை குறைக்க துப்பு இருக்கா? நீ எப்படி மத்திய அரசுடைய நிர்வாகத்தில் இருக்கிற பெட்ரோல் டீசல் விலையை, ஏன் சாமி கிட்டத்தட்ட 10 வருஷமா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 பைசா ஏற்றுனா ஒரே போராட்டம் நடக்கும். இப்போ கண்ணுக்கே தெரியாமல் 1 ரூபா 2 ரூபா 1 ரூபா 2 ரூபா பெட்ரோல் ஏற்றுனாங்க, இறக்குனாங்க. ஒருத்தன் கூட வாயை திறக்கலையே. 40 ரூபா 50 ரூபா இருக்கிற பெட்ரோல் 100 ரூபா ஏறிச்சு, அது வரைக்கும் வாயே திறக்கலையே. அப்போ அந்த நிர்வாகத்தில் உங்களால் தலையிட முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கும்போது நீ எப்படி 65 ரூபாய்க்கும் 75 ரூபாய்க்கும் பெட்ரோல் டீசல்லாம் கொடுப்ப, 500 ரூபாய்க்கு சிலிண்டர் எப்படி கொடுப்ப? ஓ மாநில அரசு வரியை கம்மி பண்ண உனக்கு தைரியம் இருக்கா? புதிய கல்விக் கொள்கை ரத்து, குடியுரிமை திருத்த சட்டம் ரத்து. சார், இந்த நீங்க ரத்து ரத்துன்னு சொல்றதே அவங்க அலோன்ஸ் பண்ணிட்டாங்க போன வாரமே. ஓகேவா? அமுலுக்கு வந்தாச்சு. ஒரு வாட்டி கூட குரல் குடிக்கலையே. 2 தெரு நாய் மட்டும் அப்படின்னு குலைச்சிது. அப்புறம் எவனுமே காணுமே. உன் கூட்டணி கட்சிக்குள்ளே எவனுமே போராட்டம் பண்ண மாதிரி தெரியலையே, வாயே திறக்கலையே. மத்திய அரசுக்கு எதிராக குரல் குத்தா தூக்கி உள்ளே போட்டுருவாங்கன்னு பயமா? எவனுமே குரல் கொடுக்கல. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்படும். நான் ஏற்கனவே ஒரு ஊடகத்தில் கேட்டிருக்கேன், எங்கள் அப்பன் ஆத்தா எங்கள் ஆச்சி எங்கள் முப்பாட்டன் எல்லாம் சோறு போடாமையா ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருக்கேன் சொல்லு. நீ கோபாலபுரம் ஹைஸ்கூலில் அந்த ஒன்றையான சைக்கிளில் ஓட்ட டவுசரோட ஸ்கூலுக்கு போன மு க ஸ்டாலினா நீ சொல்லு? மறந்துட்டியாப்பா பழைய வாழ்க்கையெல்லாம். இன்னைக்கு சொகுசு காரில் போகும்போது நம்ம யாருன்னே தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு உங்கள் அப்பா காலை உணவு கொடுக்காம தான் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாரா? நீங்கள்லாம் கொஞ்சம் வளர்ச்சி அடை இருக்கு. இன்னும் என் நாட்டை பிச்சைக்கார நாடாலாம் பார்க்காத, ஓகேவா? அந்த பள்ளிக்கூடத்துக்கு பட்டியா வந்துட்டு போகிறான். மதிய உணவு திட்டம்ங்கிறது எங்கள் ஐயன் காமராஜர் கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் சத்துணவு திட்டமாக மாற்றினது எம்ஜிஆர். நீ புதுசா என்னத்தை காலை உணவு திட்டம் கொண்டு வர? இந்தியா முழுவதும் உள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 வழங்கப்படும். ஆக மொத்தம் தம்பி மு க ஸ்டாலின் என்ன முடிவு பண்ணிட்டாருன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற டாஸ்மாக்கை இந்தியா ஃபுல்லா பிரான்ச் பிரான்ச் பிரான்ச்சா பிரான்ச்சா ஓபன் பண்ணிடலாம், நம்ம வட்டம் மாவட்டம் எல்லாருக்குமே ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா இங்கேயே டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 அபலை பெண்களுடைய தாலி அறுந்து போகுது, எல்லாம் விதவியாக நிற்கிதுங்க. ஓகேவா? அந்த மாதிரி நாடு ஃபுல்லாக நாசமாக போட்டுமே, சாராயம் குச்சி குச்சி செத்து போட்டுமே, அப்போ தானே நம்ம 1000 ரூபா கொடுக்க முடியும். குடு குடு, அப்படி ஒரு பிளான் பண்ணிட்டீங்க. அடுத்ததுக்கு வருவோம். வங்கிகளில் குறைஞ்சபட்ச இருப்பு தொகை இல்லாத போது விதிக்கப்படும் அபராதம் நீக்கப்படும். இப்போ இவ்வளோதான் பிடிக்கிறாங்க. உன் தமிழ்நாடு ஸ்டேட்டில் இருக்கிற எல்லா பேங்க்கில் உள்ளவங்க தான் என் விவசாயி 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் இருக்கிற விவசாயி எல்லாருமே அந்த பேங்க்கில் இருந்தால் மினிமம் அந்த பேலன்ஸை பிடிச்சிக்கிறானே, கண்ணுக்கே தெரியாமல் பிடிக்கிறானே, அதை நீக்கு முதல்ல. உங்களுக்கு பவர் இருக்கா? உன் நிதித்துறை அமைச்சருக்கு பவர் இருக்கா? உன் புள்ள உதயநிதி ஸ்டாலினுக்கு பவர் இருக்கா? அதெல்லாம் விடுக்கப்பா, நீ தானே முதலமைச்சர், உனக்கு பவர் இருக்கா? ஏன்னா இது ஒன்றும் மாநில வங்கிகள் கிடையாது. மாநில வங்கிகளே ஓகேங்களா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கண்ட்ரோலில் தான் இருக்கு, உன் கண்ட்ரோலில் கிடையாது. அந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா யார் கண்ட்ரோலில் இருக்கு? மத்திய அமைச்சரவை கண்ட்ரோலில் இருக்கு, அதுவும் உன் கண்ட்ரோலில் கிடையாது. அப்போ நீ ஒரு பிரதமர் வேட்பாளராக இருந்து இந்த அறிக்கையெல்லாம் விடணும், ஓகேவா? இந்த புடான்ஸ் கதையெல்லாம் அப்போ விட்டா ஓரளவுக்காவது யோசிக்கலாம். நீ இப்போ பிரதமர் வேட்பாளரே கிடையாது, நீ வேட்பாளரே கிடையாது, கூட்டணி கட்சி தலைவர், ஓகேவா? எதுக்கு தேவையில்லாத அறிக்கையெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்கீங்க? தேசிய நெடுஞ்சாலைகள் உள்ள சுங்கச்சாவடிகள் முற்றிலுமாக அகற்றப்படும். ஒன்றும் வேண்டாம், நீ ஏதாவது காரில் இங்கேருந்து பயணம் போறீங்களா, திருச்சி மதுரை போறீங்களா, போகும்போது போயிட்டு ரிட்டர்ன் வர்ற அந்த 24 ஹவர்ஸுக்கு 4 டோல்கேட்டை நிப்பாட்டி வைங்களேன். ஏ இயங்க கூடாதுப்பா, நான் போயிட்டு ரிட்டர்ன் கோபாலபுரத்துலேருந்து கிளம்பிட்டேன், திரும்ப போயிட்டு ரிட்டர்ன் வர வரைக்கும், ரிட்டர்ன் நான் கோபாலபுரம் வேளச்சேரி வர வரைக்கும் டோல்கேட் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு ஒரு 2 நாள் நிப்பாட்டுங்களா பார்ப்போம். உங்களால் முடியுமா? உங்கள் நிர்வாகத்தினால் முடியுமா? நீ முதலமைச்சர் தானே, உன்னுடைய ஆளுமையினால முடியுமா? முடியாது. அப்ப ஒரு நாள் நிப்பாட்டவே முடியாத ஒன்னால தேசிய நெடுஞ்சாலைகள்ல இருக்கிற சுங்கச்சாவடிகளை முற்றிலுமாக அகற்றப்படும் அப்படிங்கிறத சொல்றதே டுபாகூர் கதை. சென்னையில் 3வது ரயில் நிலையம், ரயில் முனையம் அமைக்கப்படும். அதாவது அவங்க என்ன சொல்றாங்க, ரயில்வே டெபோ, ரயில்வே பெரிய ஸ்டேஷன், ஆமா அது உருவாக்குறாங்களாம், Egmore station, central railway station அப்படிங்கிற மாதிரி மூன்றாவதாக ஒரு பெரிய ஸ்டேஷன் உருவாக்க போறாங்களாம். நீங்க எப்படி சார் உருவாக்குவீங்க? கலைஞர் போக்குவரத்து கழகம் அந்த மாதிரி கலைஞர் ரயில் போக்குவரத்து கழகம் அப்படின்னு ஏதாவது இருக்கா? மெட்ரோ ட்ரெயின் மாதிரி இல்லை இருந்தால் சொல்லுங்க. அப்படி இருந்தால் கூட உங்களுக்கு ஓட்டுறதுக்கு வாய்ப்பு கிடையாது தம்பி. மத்திய அரசு, நீங்கள் சொல்கிற ஒன்றிய அரசு கிட்ட தானே பிச்சை எடுக்கணும், அனுமதி வாங்க. அப்படி இருக்கும்போது இந்த செய்கையே தவறான செய்கை இல்லை. ஆளுநருக்கு அதிக அதிகாரம் அளிக்கும் சட்டப்பிரிவு 361 நீக்கப்படும். எப்படி நீப்ப? ஒரு மத்திய அரசால் ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அவங்களுடைய ஆலோசனையோடைய செயல்படுத்தப்பட்டு இருக்கிற ஒரு சட்டத்தை, 361 சட்டத்தை, அந்த சட்ட பிரிவை எப்படி நீக்குவ? உங்களால் எப்படி முடியும்? இது நேற்று இன்னைக்கு வரல, ஆண்டாண்டு காலமாக சுதந்திரம் அடைஞ்ச காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி உங்களால் நீக்க முடியும் சொல்லுங்க? இதெல்லாம் விடுங்க. ராஜீவ்காந்தியை கொன்னாதான் அந்த ஒரு பெரிய ஒரு கும்பல் இருக்குதா, அந்த கும்பலை தூக்கி உச்சநீதிமன்ற நீதிபதி என்ன சொன்னாங்க? மாநில அரசு அவங்க விருப்பப்பட்டாங்கன்னா அவங்களுடைய ஒப்புதலின் பேரில் வேணா விட்டுக்கலாம், அது உங்க விருப்பம்னாங்க. ஆனால் ஜெயிலில் இருந்து வெளியில் அழைச்சிட்டு வந்தீங்களே தவிர அவங்க அழைச்சிட்டு போய் இன்னும் முகாமில் வச்சு உங்கள் கண்காணிப்பில் தான், கியூ பிரிவு போலீஸ் கண்காணிப்பில் தான் அவங்கள வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இது வெளி உலகத்துக்கு தெரியுமா? பாதி பேர் உங்கள் டார்ச்சர் தாங்க, நான் திரும்ப இலங்கைக்கு போகிறேன், லண்டன் போகிறேன், எனக்கு பாஸ்போர்ட் கொடுறான்னு அவன் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கான். அதே உங்களால் ஃப்ரீயாக விடுறதுக்கு துப்பு இல்லை. அதாவது உச்ச நீதிமன்றம் நீ நினைச்சா அந்த ராஜீவ்காந்தி கொலை குற்றவாளிகளை விடுதலை செய்யலாம் அப்படின்னு சொல்லியும் உங்களால் அதை செய்ய தைரியம் இல்லை. நீங்க எப்படி சார் ஆளுநருக்கு அதிக அதிகாரம் கொடுக்கிற அந்த 361வது சட்டத்தை எப்படி நீக்குவீங்க? உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? உங்க சட்டத்துறை அமைச்சர் ஐடியா கொடுத்தாரா சொல்லு? என் மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்காங்களா? இதெல்லாம் இன்னைக்கு வந்து அறிக்கை, தேர்தல் அறிக்கை, 2024க்கான தேர்தல் அறிக்கை. நான் இப்போ வாசித்த அத்தனையுமே மத்திய அரசு மூலியமா இவங்க அழுத்தம் கொடுத்து ஜனங்களுக்கு செய்வாங்களா? இல்லை மு க ஸ்டாலினே பச்சை கலர் பேனாவை எடுத்து கையெழுத்து போட்டு கோபாலபுரத்தில் ஒரு ரயில்வே ஸ்டேஷனு, வேளச்சேரியில் ஒரு ரயில்வே ஸ்டேஷனு, மயிலாப்பூரில் எங்கள் சித்தி வீடு ராஜாத்தி அம்மா வீடு இருக்குது அங்கே ஒரு ரயில்வே ஸ்டேஷனு, அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக தூத்துக்குடிக்கு ஒரு ரயில்வே ஸ்டேஷனு, திருவாரூருக்கு என் மாமனார் வீடு இருக்குது அங்கே ஒரு ரயில்வே ஸ்டேஷனு, உன்னால் கொண்டு வர முடியுமா? உங்களுக்கு அதிகாரம் இருக்கா? ஓகேவா? உங்களுக்கு கொடுத்துருக்கிறது 5 வருட ஆளுமை. ஓகேங்களா? அதை கூட நீங்கள் ஒன்று ஒன்று ஒன்றா பீஸ் பிடிங்கினே வராங்க, எப்போ வேணால் போயிடும். இப்போ இந்த கட்டத்தில் பொய்யான வாக்குறுதிகளை மக்களுக்கு திணிக்காதீங்க.
8.5 கோடி மக்கள், எனது அண்ணன் தம்பிகள், எனது அம்மா அக்கா தங்கச்சி எல்லாரையும் நான் கேட்டுக்கிறேன், தயவு செய்து இந்த தேர்தல் வாக்குறுதிகளில் முட்டாள்தனமான வாக்குறுதி அது யார் கொடுக்குறா? இந்த வாக்குறுதியெல்லாம் மோடி கொடுத்தா நீங்கள் அக்செப்ட் பண்ணலாம். இதே ராகுல் காந்தி கொடுத்தா அப்படின்னா யோசிக்கலாம். மு.க. ஸ்டாலினால எப்படி கொடுக்க முடியும்? நம்ம யோசிக்கணும். மாநிலத்தில் கூட்டணி ஆட்சி அவங்க சொல்றாங்க, எப்படி சார்? அப்ப காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கை வராதே வராதா? அவன் விடுவானா இன்னொரு 4 நாள்ல? தம்பி செல்வ பெருந்தகை பதவிக்கு வந்திருக்க, அது விடுமே இன்னும் 4 நாள்ல காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கை. ஏன்னா திமுகவுடைய தேர்தல் அறிக்கை அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க, அவங்களுக்குன்னு ஒரு கொள்கையை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களே, 10 பேர் சீட் வாங்கியிருக்காங்களே, இப்போ அவங்களுடைய தேர்தல் அறிக்கைன்னு ஒன்று வரும். அப்போ இதுக்கு அதுக்கும் பாருங்க முற்றிலுமா முரண்பாடாக இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் அறிக்கை எக்காலத்திலும் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட முடியாது. ஓகேவா? இதை மத்திய அரசினால் மட்டுமே செயல்படுத்த முடியும். ஆகையால் தமிழக வாக்காளர்கள் அத்தனை பேருமே, இந்திய வாக்காளர்கள் அத்தனை பேருமே இந்த மாதிரி இந்த முகமூடி வித்தையெல்லாம் பார்த்து ஏமாறாதீங்க. ஓகேவா? இங்க யோசிங்க, இங்க யோசிங்க, முடிவு இங்க யோசிங்க, முடிவு இங்க எடுங்க. உங்களுக்கு யாருக்கு தோணுதோ அங்கே ஓட்டு போடுங்க. ஓகேங்களா? நீங்க மோடிக்கு போட்டாலும் சரி, ஓகேங்களா, உங்களை ஏமாத்துற கேடிங்களுக்கு போட்டாலும் சரி, ஓகே, அனுபவிக்க போறது நீங்க தான்.